ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வெற்றிகரமாக ஆறாவது நாள் விரதத்தை முடிச்சிட்டேன். இன்றைக்கி சூரசம்கரகு பக்கத்தில் இருக்க ஒரு சிவன் கோயிலில் சூரசம்கரம் பண்ணாங்க, அங்கே போயிருந்தேன். அந்த வீடியோ நாளைக்கு உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ரொம்ப லேட்டாகிடுச்சு. எனக்கு 9 மணிக்கு தான் சாமி கும்பிட்டேன். ஏன்னா சூரசம்கரம் பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு அப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு அப்படி போயிருந்தேன். வீட்டிலேயே 5:30க்கே வந்து திருச்செந்தூரில் சூரசம்கரம் பார்த்துட்டேன். இருந்தாலும் அங்கே நேரில் பார்க்குற மாதிரி ஃபீல் வராதுல்ல. ஃபஸ்ட் டைம் வாழ்க்கை வரலாற்றுலேயே ஃபஸ்ட் டைம் இன்றைக்கி தான் சூரசம்காரம் நேரில் பார்த்தேன். நான் போகும்போது எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் போனேன். டைம் ஆகிடும்னு தெரியும். வீட்டுக்கு வந்து 9 மணி ஆயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு போகும்போதே நான் திருப்பாகம், அதாவது திருச்செந்தூரில் சஷ்டி, அதாவது சூரசம்ஹாரம் முடிஞ்சோடனே தர பிரசாதம் திருப்பாகம், அதுதான் இன்றைக்கி வச்சு தயிர் சாப்பாடு அன்றைக்கி படைக்கணும்னு சொல்லி தயிர் சாப்பாடு படைச்சிருந்தேன். திருப்பாகம் ரெசிபி உங்களுக்கு பின்னாடி வரும், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இந்த 6 நாள் எப்படி போச்சுன்னு எனக்கு சுத்தமாக தெரில. ஸ்டார்டிங்கில் நான் இந்த மாதிரி விரதம் இருப்பேனா, 6 நாள் இருக்க முடியுமா சாப்பிடாமலாம் யோசிப்பேன். ஆனால் எப்படியோ வெற்றிகரமாக இருந்து ரொம்ப சந்தோஷமாக இன்றைக்கி நாளை முடிச்சிட்டேன். நைட்டு சாப்பாடை வந்து இட்லியும் கார சட்னி மாதிரி கொஞ்சம் சட்னி மட்டும் அரைச்சி அப்புறம் தயிர் சாப்பாடை வச்சு சாப்பிட்டாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோ மீட் பண்ணலாம். நாளைக்கு ஒரு முக்கியமான டே. நாளைக்கு என்னன்னு சொல்லி வீடியோ போடுறேன். அடுத்த மீட் பண்ணலாம். பாய். உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க.